வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. ஓசூர் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து BJP-யினர் ஆர்ப்பாட்டம். விரிவான செய்திகள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து BJP-யின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஓசூர் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டு பல ஆண்டுகள் ஆகியும் திமுகவை சேர்ந்தவர் மேயராக பொறுப்பேற்று 2 ஆண்டுகளுக்கு மேல் ஆன நிலையில் இதுவரை மாநகராட்சி பகுதிகளில் சாலைகள் மேம்படுத்தவில்லை என்றும், மாநகராட்சிக்கு உட்பட்ட அனைத்து குடியிருப்புகளுக்கும் முறையான குடிநீர் இணைப்பு வழங்கி குடிநீரை விநியோகம் செய்ய வேண்டும் என்றும், மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் ஜல்ஜீவன் திட்டத்தில் முறைகேடு செய்வதாகவும் ஓசூர் மாநகராட்சி நிர்வாகத்தின் மீது BJP-யினர் குற்றம் சாட்டி அதை கண்டிக்கும் விதமாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட BJP தலைவர் எம். நாகராஜ் தலைமையில் ராம்நகர் அண்ணா சிலை முன்பு நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் BJP மாநில செய்தி தொடர்பாளர் சி. நரசிம்மன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஓசூர் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினார்கள். இதனைத் தொடர்ந்து மாநகராட்சி பகுதிகளில் தொழில் உரிமம் என்ற பெயரில் சிறு வியாபாரிகளை அலைக்கழிக்க கூடாது உள்ளிட்ட கோரிக்கைகளும் வலியுறுத்தப்பட்டது.